ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இன்றைய வரலட்சுமி நோன்பு மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமையின் உனது பூஜைகள் அனைத்தையும் அம்மா ஏற்றுக்கொண்டேன். நீ உன் உள்ள மன திருப்தியோடு செய்த அத்துணையும் அம்மாவின் பாதம் வந்து சேர்ந்து விட்டது. என் பிள்ளை எனக்காக செய்த பூஜைகள், அர்ச்சனைகள், வைத்த நெய்வேத்தியங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன். மிக்க மகிழ்ச்சியடைந்தேன். இந்த சந்தோஷமான மனநிலையுடன் உனக்காக அம்மா கூறும் இந்த வாக்கினை கேட்டுக்கொள். நீயும் சந்தோஷப்படுவாய். இன்று முதல் உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன் உடல், மனம், பணம் ரீதியான அனைத்து நல்ல ஒரு விஷயங்களும் உனக்கு இன்று முதல் வந்து சேரும். இது தொடர்பான கஷ்டங்கள் யாவும் இன்றிலிருந்து நீங்கும். உன் ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். இனி ஆரோக்கியம் மேம்பாடு அடையும். உன்னுடைய பயணத்தில் நான் என்றும் துணையாக இருப்பேன். உனக்கான மாற்றத்திற்கான நாள் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கத் தொடங்கும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. மிக விரைவில் நீ உயர்ந்த உன்னத நிலையை அடைவாய். தங்கமே, ஒரு நாளும் ஒரு நொடி கூட சோர்வடையாதே. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகிறேன். அதனால் ஒவ்வொரு நொடியும் விழிப்போடு இரு, எதிர்நோக்கி காத்திரு. அம்மா நீ போகும் பாதை அனைத்தையும் வெற்றி பாதையாக மாற்றுவேன். முயற்சி செய், கண்டிப்பாக பலன் கிடைக்கச் செய்வேன். ஒவ்வொரு நொடியும் உன் கூடவே உன் நிழலாக துணையிருந்து காப்பேன். உன்னை நான் தான் தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்கச் செய்தேன். உனது கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்க்க வைத்திடுவேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றித் தருவேன். நீண்ட நாளாக எதிர்பார்க்க ஒன்றை உனக்காக நான் நீ எதிர்பார்த்திராத நேரத்தில் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தங்கமே, ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி வாக்காக அத்துணையையும் எடுத்துக்கொள். மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். ஒவ்வொன்றும் சத்திய வார்த்தைகள், தப்பாமல் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.